வாங்க நம்ம வந்து டோனட் எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இது எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் வாங்க. இது ரொம்ப சிம்பிள், வெறும் கோதுமை மாவு தான். நம்ம ஆலு புரோட்டா செய்கிற மாதிரி தான் நம்ம ப்ரிப்பரேஷன் எல்லாமே பண்ணிவிட்டு இதில் போட வேண்டியது தான். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு பேக்கிங் பவுடரோ எக்கோ என்னவுமே கிடையாது. முட்டையோ பேக்கிங் பவுடரோ ஆயில் எதுவும் கிடையாது. சும்மா எப்பயும் போல் போடுற மாதிரி தான் நம்ம போட்டு எடுக்கிறோம். வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம இப்போ வந்து வெஜ்ஜு டோனட் பண்ண போகிறோம். நம்ம வந்து ஸ்வீட்டில் பார்த்துருக்கோம், நம்ம வந்து இப்போ வெஜ்ஜில் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுக்கு வந்து ஒரு அரை கிலோ கோதுமை மாவு, மைதா மாவு கூட எடுத்துக்கிறலாம். ஆனால் நான் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நம்ம உப்பு போட்டு பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிருவோம். ஊற வச்சுட்டு காமிக்கிறேன். மாவு பிசைஞ்சு மாவு பிசைஞ்சு நம்ம வச்சுட்டோம். இது வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இதை வந்து உருளைக்கிழங்கு, இந்த உருளைக்கிழங்கு வந்து அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் அந்த டோனட் பண்ணுறதுக்குள்ள அளவுக்கு நான் அரை கிலோ நான் எடுத்துருக்கிறேன். இதை வேக வச்சுக்கிருவோம். பாருங்க, மூணு நல்லா ஒரு அரை அரை கிலோ உருளைக்கிழங்கை வந்து நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு உப்பு போட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிருவோம். இதுக்கு வந்து இந்த மசாலாவுக்கு கலக்கிறதுக்கு வந்து அரைக்கிறதுக்கு வந்து இந்த கிரேவிக்கு அரைக்கிறதுக்கு பாருங்கள், கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகா, ஒரு வெள்ளை பூண்டு இது தோல் உரிக்கணும். இதை வந்து அரைச்சிக்கிருவோம். பாருங்கள், நம்ம ஒரு ஒரு பேன் வச்சுக்கிருவோம் அடுப்பில். அந்த ஸ்டப்பிங்க்குள்ள உருளைக்கிழங்கு மசாலா நம்ம எப்பயும் பண்ணுற மாதிரி தான். நம்ம வந்து ஆலு புரோட்டா, ஆலு சப்பாத்தி பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் இந்த இதில் போட்டுட்டு என்ன இதுன்னா அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஆலு புரோட்டா பண்ணுறதே தான். அதுக்குள்ளே எல்லா ஆலு உள்ளுக்கு நம்ம உருளைக்கிழங்கு பண்ணுவோம்ல, அதே தான். பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா இதாகிக்கிறட்டும். இது இதில் வந்து வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா மூணு தான் போட்டிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு வந்து கறி மசாலா பொடி ஒரு ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூனு. நல்லா வதக்கிக்கிடுவோம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் கஸ்தூரி மெட்டி.
நல்லா ஒன்றா நல்லா வந்துருச்சு வெந்து. உப்பு எல்லாம் போட்டாச்சு, அவ்வளோதான். இதான் அதுக்குள்ளே ஸ்டஃபிங்க்கு வைக்கிறதுக்கு நம்ம டோனட்குள்ளே நம்ம வந்து எப்பயுமே வந்து ஸ்வீட்டாக தான் சாப்பிட்ருக்கோம் டோனட். இப்போ வந்து நம்ம காரமாக சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம நீல வாக்கில் நம்ம நல்லா தேய்ச்சிக்கிட்டோம். இதை நம்ம கிராஸில் கட் பண்ண வேண்டியதான். அடியில் போயிடாமல் மேலாப்பில் மட்டும் கோடு போடணும். அந்த எண்டுக்கும் போயிடக்கூடாது. மேலே உள்ள மாவுல மட்டும்தான் அந்த இது படணும். கத்தியோடைய சார்பு வச்சு எவ்வளோ குட்டி குட்டியாக போட முடியுமோ அவ்வளோ குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. இதை அப்படியே எடுத்து மெதுவாக எடுக்கணும். எடுத்து அப்படியே பிரட்டி போட்டுருவோம். இதை வந்து அப்படியே ரோல் பண்ணிடுவோம். இதில் கொஞ்சம் தண்ணி மட்டும் பண்ணிவிட்டு அடிச்சிட வேண்டியதுதான், அவ்வளோதான். கொஞ்சம் கனமாக இருக்கிற இடம் மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நீங்கள் எப்படி தேய்ச்சி விட்டீங்கன்னா ஒரு நல்ல துணியை வச்சு இந்த மசாலாலாம் ஒட்டாமல் பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லா வச்சுட்டு இது பண்ணிக்க. இந்த மசாலா வெளியில் தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்த மட்டும் கொஞ்சம் பிச்சு எடுத்துருங்க, அவ்வளோதான். இந்த பக்கம் இல்லை பாருங்க மசாலா நல்லா நீங்கள் உருட்டி நல்லா இது பண்ணிடுங்க. இந்த ஹோல்குள்ளர இந்த இதை வச்சிட்டிங்கன்னா நல்லா டோனட் வந்து ரொம்ப நல்லா வந்துருச்சு பாருங்க. இவ்வளோதான், ரொம்ப ஈஸி. உங்களுக்கு பிரிகிற மாதிரி இருந்தால் மட்டும் கொஞ்சம் தண்ணி வைங்க பாருங்கள். இவ்வளோதான், நல்லா இதாயிடுச்சு. இதே மாதிரி செய்யுங்க. நம்ம எண்ணெயில் போட்டுருவோம். இது நல்லா அப்படியே நல்லா சீக்கிரம் வெந்துடும். கோதுமை மாவு தானே, சீக்கிரம் செவந்துடும். மைதாவிலையும் செய்யலாம் பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம எந்த ஒரு இதுவுமே போடலை, பேக்கிங் பவுடரோ முட்டையோ எந்த இதுவுமே நம்ம போடலை. சும்மா எப்பயும் போல நம்ம புரோட்டாவுக்கு தேய்க்கிற மாதிரி சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம வந்து மசாலா வந்து அந்த எப்பயும் ஆலு புரோட்டாவுக்கு செய்கிற மசாலா தான். இதே ரொம்ப சிம்பிள். இது மாதிரி நீங்கள் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த டோனட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை அப்படியே பிரட்டி போட்டுருவோம். கொஞ்சம் பார்த்து பிரட்டி போடுங்க, அவ்வளோதான்.
இது ஃபுல்லாக டோனட் ஃபுல்லாகவே நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். அதுக்கு வந்து சாஸ் வச்சுக்கலாம். டொமேட்டோ சாஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.